ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இறை சேனலுக்கு வரவேற்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ 11 ஆகுதா? 11:30 மணிக்கு ஏதாச்சும் நம்ம சாப்பிட்ணும், ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், ஏதாச்சும் ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இல்லை பிஸ்கெட்டு காஃபி குடிக்கணும்லாம் தோணும் இல்லையா? பாலெல்லாம் சுத்தமாக அறவே தவிர்த்துட்டு நான் ஒரு ஜூஸ் சூப்பராக சொல்கிறேன். நல்லா எனர்ஜியாக இருக்கும். ஆனால் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது தான் டேஸ்ட்டு, ஆனால் நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. அதை மட்டும் பார்க்கலாம். நோய் இருக்கிறவங்களுக்கு தான் வலி வேதனை தெரியும், அவங்களுக்கு புரியும். இது கொஞ்சம் பீர்க்கங்காய், 4 கோவக்காய், அதுக்கப்புறமா நெல்லிக்காய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அதுக்கப்புறம் வந்து பீர்க்கங்காய், ஒரு துண்டு இஞ்சி. நம்ம வந்து முடி வளர்க்கறதுக்கு தனித்தனியாக ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறோம் இல்லையா? இந்த ஒரு உணவுப் பொருள்லாம் நான் இந்த ஜூஸாக போட்டு குடித்தாலே தானாக எல்லா சத்துமே, எந்த உறுப்புக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சு கூட தேவையில்ல. நம்ம நல்லதை சாப்பிடுவோம், அதுவாக போய் சரி பண்ணிக்கும். நல்லா இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். சூப்பராக ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜங்க் ஃபுட்டு தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. ஒரு 11 மணி ஆனாலே நிறைய பேர் காஃபி டீ குடிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஜூஸ் குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. காஃபி டீலாம் நாக்கில் இருக்கிற வரைக்கும் தான் டேஸ்ட்டு. தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு ஜூஸ் போடலாம் சூப்பராக. ஃப்ரெண்ட்ஸ், அருண் வச்ச கொய்யாக்காவும் க்ரீன் ஜூஸும். க்ரீன் ஜூஸ் தெரியுதா? கொஞ்சம் துவர்ப்பாக தான் இருக்கும், ஆனால் நம்ம உடம்புக்கு நல்லதில்ல, அதனால் குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து சிலர் வந்து நோய் உற்றவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு சிலருக்கு வந்து நம்பிக்கை வந்து நம்மளுக்கு உடம்பு சரியாயிடும் அப்படின்னு இருக்கும். சிலருக்கு வந்து அவ்வளோதான், நமக்கெல்லாம் இனிமேல் சரியாகாது, நம்ம இப்படியே இருந்துட்டு சாக வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவநம்பிக்கை வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நான் முக்கியமாக ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த நிமிஷம் வீடியோ பார்த்த இந்த நிமிஷத்துலேருந்தே கெட்ட பொருள் எல்லாத்தையுமே சாப்பிட்றத தவிர்த்துட்டு எந்த டைம் தூங்கணும், இப்போ விடியற்காலை தூங்கணும், 9 to 10க்குள்ளே விடியற்காலை எந்திரிக்கணும், 9 to 10க்குள்ளே போய் தூங்க போயிடணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லை. நம்ம விடியறதுக்குள்ளேயே நம்ம வந்து குளிச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் விட்டமின் டி வந்து நம்ம உடம்புக்கு நல்லா கிடைக்கும். அதுவும் இல்லாமல் வந்து தைராய்டு பேஷண்ட்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து விடிஞ்ச வரைக்கும் தூங்கினே இருக்கிறாங்க பாரு, அது ரொம்ப ரொம்ப தப்பு. விடியறதுக்கு முன்னாடியே தூங்கி குளிச்சுட்டு அப்படியே சூரியன் வர்றதுக்காக வந்து விட்டமின் டிக்கு நம்ம உடம்பு வாங்கிறதுக்காக தயார் நிலையில் இருக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே ஆரோக்கியமாக மாறிடலாம். 21 டேஸில் ஃபுட்டு முதல்ல நான் ஜங்க் ஃபுட்டை கட் பண்ணிவிட்டு நல்ல உணவை, ஜூஸு, காய்கறி, ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறமா வந்துட்டு நல்லதே எது எதெல்லாம் கருப்பு கவுனி கஞ்சி, நல்ல நல்ல உணவெல்லாம் நான் தொடர்ந்து, எது நல்ல உணவுனே தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களாம் தொடர்ந்து என் வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் எந்த உணவு நல்ல உணவுனே உங்களுக்கு புரியும். அது தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, நல்லா ஆயிடலாம். இப்போது வியாதியில் அவஸ்தைப்படுறாங்கல்ல அவங்களாம், நான் உண்மையாகவே சொல்கிறேன், நான் அந்த வியாதியஸ்தர் கூடயே நான் வாழ்ந்துருக்கிறேன். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நீங்கள் எல்லாருமே நல்லா ஆயிடுவீங்க. ஆரோக்கியமாக 100 வருஷம் நல்லா சந்தோஷமாக உங்கள் கணவன் மனைவி குழந்தை குட்டிங்களோடு நல்லா வாழ்வீங்க. தொடர்ந்து நல்ல உணவை சாப்பிடுங்க. கெட்டதுக்கு இன்றைக்கே ஃபுல் ஸ்டாப் வைங்க. சின்ன சின்ன குழந்தைங்க 20-30 வயசு குழந்தைங்களாம் நோயால் எவ்வளோ அவஸ்தைப்படுது தெரியுமா? தயவு செஞ்சு நல்ல உணவு சாப்பிட்டு நல்லா இருக்கலாம். நல்ல நல்ல உணவெல்லாம் நான் வீடியோ போட்டுனே வரேன். தொடர்ந்து பாருங்கள். பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பசி தாங்க முடியாமல் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கார்போஹைட்ரேட் ஃபுட்டு நம்ம எல்லாம் இதுக்கு முன்னாடி எப்படி சாப்பிட்டு இருந்தோம்? ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு ஒரு 2 கரண்டி சாப்பாடு போடுவோம், குழம்பு ஊற்றுவோம், ரசம் ஊற்றுவோம், திரும்ப மோர், 2 வாட்டி கூட சாப்பாடு போட்டு குழம்பு இப்படிலாம் சாப்பிட்டு இருந்த உடம்பு தானே எல்லாருமே. தெரியாதப்போ சாப்பிட்டோம். ஆனால் தெரிஞ்ச உடனே நம்ம மாறிக்கணும்.